B.Ed first year second semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் சப்ஜெக்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டினும் 5 மார்க் கொஸ்டின் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ நான் சொல்ல போற இந்த important 10 mark question, 5 mark question வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேஜருக்கும் காமனான கொஸ்டின் தான். இந்த கொஸ்டினை எல்லா மேஜரும் படிச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் சொல்ல போற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மேஜருக்கும் இங்கிலீஷ் மேஜருக்கும் மட்டும்தான் இந்த கொஸ்டின் வராது. மற்ற எல்லா மேஜரும் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை நீங்க படிச்சுக்கலாம். உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நான் தமிழ் மேஜருக்கும் இங்கிலீஷ் மேஜருக்கும் ஆல்ரெடி நான் important 10 mark question, 5 mark question எல்லா யூனிட்ஸ்க்கும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஸோ இந்த தமிழ் மேஜர், இங்கிலீஷ் மேஜர் மட்டும் அந்த வீடியோ பார்த்து நீங்கள் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க. மற்ற எல்லா மேஜரும் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் பாருங்க. யூனிட் 1 கற்பித்தல் முறை பகுப்பாய்வு. First important question 10 mark question பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. விமர்சன கற்பித்தலின் பொருள், ஆசிரியர் கல்வியில் இதன் தேவையும் தாக்கங்களும். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. பிளான்டர்ஸின் இடைவினை பகுப்பாய்வு முறை. தேர்ட் கொஸ்டின் பாருங்க. காலோவேயின் தொடர் பகுப்பாய்வு அமைப்பு. இந்த மூணு 10 mark important 10 mark question முக்கியம். இப்போ கேட்கலாம், சார் எல்லா மேஜருக்கும் ஒண்ணுன்றோம் அப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காமர்ஸ் மேஜருக்கு இதை கேட்கலாம், அடுத்து சயின்ஸ் மேஜருக்கு இதை கேட்கலாம், அடுத்து மேக்ஸ் மேஜருக்கு இதை கேட்கலாம். இப்படி இந்த மூணுல ஏதாவது ஒண்ணுன்னு அந்தந்த மேஜருக்கு கேட்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் யூனிட் பொறுத்தவரைக்கும் இந்த மூணு யூனிட் ரொம்ப முக்கியமானது. அடுத்து இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின் பாருங்க. ஹீட்டாகோஜியை விளக்குங்கள். 2 கற்பித்தல் வயது வந்தோர் கல்வி மற்றும் தன்னாட்சி கற்றலை ஒப்பிடுக. இந்த ரெண்டு 5 மார்க் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் யூனிட்ல முக்கியமானது. அடுத்து செகண்ட் யூனிட் பாருங்க. கற்பித்தல் மாதிரிகள், important 10 mark question. First question பாருங்க. பைரன் மஸ்லியாசஸ் மற்றும் பெஞ்சமின் காக்சஸின் சமூக விசாரணை. பைரன் மஸ்லியாசஸ் மற்றும் பெஞ்சமின் காக்ஸின் சமூக விசாரணை. இது ஒரு முக்கியமான 10 மார்க் கொஸ்டின். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க. கார்ல் ரோஜரின் வழிகாட்டுதல் இல்லாத மாதிரி. தேர்ட் கொஸ்டின் பாருங்க. வில்லியம் கார்டனின் ஒத்திசைவான மாதிரி. இந்த மூணு 10 மார்க் கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. அடுத்து 5 மார்க் கொஸ்டின் பாருங்க. ஸ்கின்னரின் இயக்க பயிற்சி. 2 புளூமின் முதன்மை கற்றல் பயிற்சி. அடுத்து தேர்டு ப்ரூனரின் கருத்து சாதனை மாதிரி. இந்த மூணு 5 மார்க் கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. அடுத்து தேர்ட் யூனிட் பாருங்க. செயல்பாடு அடிப்படையிலான மற்றும் குழு கட்டுப்படுத்தப்பட்ட அறிவுறுத்தல்கள். இதுல ரெண்டு இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் இருக்கு. ஒன்னு குழு கட்டுப்படுத்தப்பட்ட அறிவுறுத்தலின் வகைகள், 2 செயல்பாடு அடிப்படையிலான அறிவுறுத்தலின் வகைப்பாடு. இதுல 5 மார்க் கொஸ்டின் பாருங்க. ஒரு 3 கொஸ்டின் முக்கியமானது. ஒன்னு குழு பணியை உள்ளடக்கிய குழு செயல்பாடுகள், 2 குழு திட்டங்கள், 3 செயல்பாடு அடிப்படையிலான அறிவுறுத்தலின் நன்மைகள். இந்த மூணு 10 மார்க் முக்கியமானது. அடுத்து ஃபிஃப்த் யூனிட். சரிங்களா? ஃபோர்த் யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா ஃபோர்த் யூனிட் வந்து எல்லா மேஜருக்கும் நிறைய மாறும். ஸோ ஃபோர்த் யூனிட் நீங்களா தான் படிச்சுக்கணும். இப்போ ஃபிஃப்த் யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பாருங்க. கற்பித்தலில் மதிப்பீடு. First 10 mark question.
நாலு 10 மார்க் கொஸ்டின் முக்கியமானது. இந்த ஃபிஃப்த் யூனிட்டை பொறுத்தவரைக்கும் ஆல்ரெடி நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபார் லேர்னிங்ல இதுல இருக்க யூனிட்ல நிறைய கொஸ்டின் படிச்சிருப்பீங்க. அந்த கொஸ்டின் இதுக்கு அப்படியே நீங்க எழுதிக்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அடைவு சோதனை தயாரிப்பதில் கோட்பாடுகள் மற்றும் படிநிலைகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பின்னூட்ட சாதனங்கள். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, திட்ட வரைவு மற்றும் வினாத்தாள் வடிவமைப்பு. ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, பிரதிபலிப்பு இதழ். அடுத்து இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின் ஒரு மூணு கொஸ்டின் இருக்கு. ஒன்னு, அளவிடலுக்கும் மதிப்பீட்டிற்கும் உள்ள வேறுபாடு. ரெண்டு, திறன் அடிப்படையிலான மதிப்பீடு. மூணு, ரூப்ரிக்ஸ் பயன்படுத்தி கள ஈடுபாடு. இந்த தேர்ட் கொஸ்டின் வந்து எல்லாரும் கம்பல்சரி படிச்சிருங்க. இந்த ரூப்ரிக்ஸ் பயன்படுத்தி கள ஈடுபாடு, இது வந்து 10 மார்க்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் மேஜர் சப்ஜெக்ட்கான important question. Okay, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.